THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பறவைகள் பாருங்கள், காலையில் 5லிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இரை தேட போகுது. அதுகெல்லாம் விதைக்கிறதும் இல்லை, அறுவடை செய்கிறதும் இல்லை. ஆனால் அது வயிற்றுக்கு வேண்டிய ஆதாரத்தை, அந்த உணவை கடவுள் வந்து படைச்சிட்டே இருக்கிறாரு. தேடி கண்டுபிடிச்சிட்டு அது வாழ்வாதாரத்தை அப்படியே நகர்த்திட்டு போயிடுது. அது வந்து இயற்கை விதியை கொஞ்சம் கூட மீறதே இல்லை. ஏன்னா அது படைப்பே அப்படித்தான். இப்போ பறவைகளை எடுத்துக்கங்க, தூக்கணாங்குருவி கூடு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக கட்டியிருக்குதுங்க. அதுக்கெல்லாம் யார் எந்த பள்ளிக்கூடத்துலேயோ காலேஜ்லேயோ சொல்லிக் கொடுக்குறாங்களா? அது இயற்கையே அதுக்குள்ளே உருவெடுத்து அது வாழ்வாதாரத்தை நகர்த்துது. அதே மாதிரி தான் நம்மளுக்குமே மனிதருக்கு வேண்டிய அது ஆறறிவு கொடுத்துருக்குது, எல்லாமே இங்கே படைச்சிருக்குது. நாம் அந்த இயற்கை விதி மாறாமல் எல்லோருமே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி நீட்டாக நிம்மதியாக இயற்கையோடு ஆரோக்கியமாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் முன்னோர்கள் 120 வருஷத்துக்கு வாழ்ந்தாங்க, கிட்டத்தட்ட இயற்கை ஒன்றி தான் இருந்தாங்க. இப்போல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அவசரமான உலகமாக போச்சு. இப்போ வாழ்வாதாரத்தை அதன் நோக்குப்படி தான் அந்த இயற்கைனே வச்சுட்டு இருக்க முடியாது. அந்த காலத்தில் இருந்தாங்கன்னா அது வேறு கணக்கு, அது மாறிப்போச்சு. இப்போ எல்லாமே மாறிப்போச்சு. இப்போ டெக்னாலஜி பிரகாரம் எல்லோரும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதன் போக்கில் தான் போயாகணும். காலம் மாறும்போது நம்மளும் மாறணும்னு தான் சொல்வாங்க. ஆனால் வந்து உடம்பும் பார்த்துக்கணுமில்ல, அதுபோல் உடம்பை கெடுக்காத வகையில் அதுக்குனாலும் வந்து எவ்வளவுதான் தேடினாலும் அந்த ஊசி கூட வந்து கடைசியில் பட்டினத்தார் சொல்வாருங்கள்ல, அந்த ஊசி காதருந்த ஊசி கூட கிடைக்காம தேராதும்பாங்க. அது மாதிரி கடைசியில் எதுவும் வரப்போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இயற்கையை காப்பாற்றி, நம்ம ஆரோக்கியத்தையும் காப்பாற்றி, மன நிம்மதியாகவும் வாழ்கிறதுக்கானதும் கொஞ்சம் நம்ம வந்து டைம் எடுத்து யோசித்து அதுக்குண்டான வழியை வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கலாம். கரெக்டாக காலையில் வந்து விடிஞ்சதுன்னா கிளம்பிடுது இரை தேட. பொழுதான 6 மணினா அதுக்கு டைமெல்லாம் தெரியாது. சூரியன் மறைஞ்சால் அது மரங்களுடைய கூடு தேடி வந்துடுது. எங்கே எந்த மரத்துக்காக இருந்தாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் வந்து சேர்ந்துக்குது. இப்போத்த சூழ்நிலையெல்லாம் அப்படிலாம் வந்து முடியாதுங்க. இப்போல்லாம் நைட் ஷிஃப்ட்டு, எத்தனையோ ஷிஃப்ட்டு வேலை பார்க்குறாங்க. இந்த வாழ்வாதாரத்தை வந்து சமுதாயத்தை வந்து எல்லாருமே வந்து காலையில் போயிட்டு பொழுதோடு வீட்டுக்கு வர்ற மாதிரிலாம் இருக்காது. இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உழைச்சி தான் ஆகணும். அதை மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை நகர்த்தி தான் ஆகணும். அதனால் வந்து நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் 4 மணிலேருந்தே எந்திரிச்சிருவாங்க. ஆனால் சாயந்தரம் வந்து முதல்ல 7 மணினா தூங்கிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் டிவி பார்க்க அதை பார்க்க இப்போ 10 மணி பண்ணிடுறாங்க கிராமத்துலேயும் தூங்குறதுக்கு. என்னதான் இருந்தாலும் சிட்டியை விட கிராமத்தில் வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் அதிகமாக தான் இருக்குதுங்க. சிட்டியை விட வந்து கிராமத்தில் வந்து வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஃபெசிலிட்டியெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் கொஞ்சம் எட்டத்தில் போகணும். அங்கே எல்லாமே கிடைக்கி சிட்டிக்குள்ளே. அந்த வசதியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அங்கத்த பரபரப்பு இல்லை, இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க.
பிறந்தது, வளர்ந்தது, வாழ்கிறது எல்லாமே சிட்டியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கிராமத்து லைஃபு பிடிக்காது. ஒரு சிலருக்கு அது ஒவ்வொருத்தர் மனசை பொறுத்து இது. எல்லாத்துக்குமே இது எல்லாமே பொருந்தாது. ஒவ்வொருத்தரும் மனசில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பிடிக்கும். அவங்கவுங்க சந்தர்ப்பம், சூழ்நிலை, வாழ்வாதாரம் அதை பொறுத்து தான் மாறுது. மொத்தத்துக்கு ஆரோக்கியம் வேணும்னா கொஞ்சம் பொல்யூஷன் இல்லாத கொஞ்சம் ஃப்ரீயான இடத்துல இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.